நீ டென்ஷன் ஆகி, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆகி, அப்புறம் நம்மளை பார்த்து நம்ம பாப்பா டென்ஷன் ஆகி, ஐயோ எதுக்கு இதெல்லாம்? ஆ? அது மட்டும் இல்லாமல் பாப்பாக்கு இப்போ காதெல்லாம் வேற கேட்குமா. நீ எப்போ பார்த்தாலும் மூஞ்சி ஊன்னு வச்சுக்கிட்டு சோகமாக ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வையேன், பாப்பாவுக்கு உள்ள போர் அடிக்காது. எல்லாத்தையும் கூலாக ஹேண்டில் பண்ணுமா. அப்போதான் உன்னை கூல் மாமுன்னு பாப்பா நினைக்கும். நான் ஏற்கனவே கூல் டேட் தான், அது பாப்பாக்கே தெரியும்.
நீங்க கூல் டேட் மட்டும் இல்ல, கூல் ஹஸ்பண்டும் கூட.
<laughs>
ஒரு சின்ன பெப் டாக்ல என் மூட மொத்தமா மாத்திட்டீங்க.
அவ்வளோதான். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்குறோங்கிறதுல தான் விஷயமே இருக்கு.